தொடர்கதை 17. சத்யநாராயணன் உள்ளுக்குள் பதற்றமடைந்தாலும் வெளியே காட்டிக்கொள்ளாமல் கதிரேஷிடம் செல்போனில் பேசினான். தெருமுனையில் நிற்கிற கார் வெள்ளை அம்பாசிடரா? ஆமாம். காருக்குள்ளே எத்தனை பேர் இருக்காங்க? ஒரே ஒரு பொண்ணு மட்டும்தான். உன்னையும் என்னையும் கண்காணிக்கிறதுக்காக ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். மேபி. இப்போ என்ன பண்ணலாம் கதிரேஷ்? நான் போய் காரில் இருக்கிற அந்த பெண்ணை மடக்கிறேன். நானும் வரட்டுமா? வேண்டாம் சத்தி, நீயும் நானும் சேர்ந்த மாதிரி காரை நோக்கி நடந்தா காரில் இருக்கிற பொண்ணு உஷாராயிடுவா. கார் கிளம்பி போயிட்டா அதை உடனடியாக நாம் ஃபாலோ பண்ண முடியாது. நான் போய் மடக்கின பிறகு உனக்கு தகவல் தர்றேன், நீ வா. சரி, பி கேஷுவஸ். உன்னோட ஃபோன் காலுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். காயத்ரி செய்த 3 கொலைகளை பற்றி அவ பேரண்ட்ஸ்கிட்டே சொல்லிட்டியா? இனிமே தான் சொல்லணும். ஓகே, நான் இப்போ அந்த வெள்ளை அம்பாசிடர் காரை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிட்டேன். கதிரேஷின் செல்ஃபோன் மறுமுனையில் மௌனமாயிற்று. கதிரேஷ் செல்போனை பேண்ட் பாக்கெட்டுக்குள் திணித்து கொண்டு ஒரு சிகரெட்டை பற்ற வைத்து கொண்டு தெருமுனையில் நின்றிருந்த அம்பாசிடர் காரை பார்த்தபடி நடை போட்டான். லேசாய் திறந்திருந்த கண்ணாடி கதவு இடைவெளியில் அந்த பெண்ணின் முகம் ஒரு வினாடி தெரிந்தது. மறு வினாடி மறைந்தது. டிரைவிங் சீட்டில் யாரும் இல்லை. கதிரேஷ் காருக்கு முக்கியத்துவம் கொடுக்காத பார்வையோடு மெல்ல நடந்து போய் ஒரு பெட்டி கடைக்கு முன்பாய் நின்று நாளிதழ் போஸ்டர்களை படித்தான். பின் பெட்டி கடைக்காரனிடம் வேண்டுமென்றே பேச்சு கொடுத்தான். பத்திரிகையெல்லாம் விற்கிதா? நல்லாவே விற்கிது சார். என்னதான் டிவியில் நியூஸு சொன்னாலும் ஜனங்களுக்கு பேப்பரில் நியூஸை படித்தா தான் திருப்தி. தினமணி இருக்கா? இருக்குது சார். குடு. பேப்பரை வாங்கி கொண்டு பணத்தை கொடுத்த கதிரேஷ் கடைக்காரனிடம் மெல்லிய குரலில் கேட்டான். ரோட்டுக்கு அந்த பக்கம் ஒரு வெள்ளை கார் நிற்குதே, அது யாரோடதுன்னு தெரியுமா? தெரியாது சார். எவ்வளோ நேரமாக அந்த கார் நிற்கிது? நான் காரையே இப்போ தான் கவனிக்கிறேன் சார். சரி, நீ உன்னோட வியாபாரத்தை கவனி என்று சொன்ன கதிரேஷ் தன் கையில் இருந்த சிகரெட்டை கீழே போட்டு பூட்ஸ் காலால் தேய்த்துவிட்டு ரோட்டை வேக வேகமாய் கடந்து காரை நோக்கி போனான். 10 வினாடிகளில் காரை நெருங்கி கதவை பிடித்து இழுக்க பின் சீட்டில் அந்த பெண் சாய்ந்து உட்கார்ந்திருந்தாள். 30 வயது இருக்கலாம். மாநிறம், மெலிதான நீல நிறச் சேலைக்குள் புகுந்திருந்தாள். காதுகளில் வாக்மேன் இடம் பிடித்திருந்தது. கதிரேஷை பார்வையில் வாங்கிய அவள் சற்றும் மிரளாமல் வாக்மேனை கழற்றி கொண்டே எஸ் என்றாள். கதிரேஷ் கேட்டான், கார் உங்களோடதா? ஆமாம். காரை இங்கே நிறுத்திவிட்டு யாருக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க? அவள் கோபப்படாமல் லேசாய் புன்னகைத்தாள். நான் யாருக்காக வேண்டும்னாலும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பேன். இதையெல்லாம் கேட்குறதுக்கு நீங்கள் யார்?
போலீஸ். ஓ, காவல்துறை. ஐடி இருக்கா? கதிரேஷ் தன் ஷர்ட் பாக்கெட்டிலிருந்து அடையாள அட்டையை எடுத்து அவளுடைய முகத்துக்கு நேரே பிடித்தான். அவள் படித்தாள் வாய்விட்டு. Kathiresh, sub inspector of police, law and order. Kathiresh அடையாள அட்டையை மறுபடியும் பாக்கெட்டுக்கு கொடுத்தபடி கேட்டான். இப்போ சொல்லுங்க, காரை இங்கே நிறுத்திக்கிட்டு யாருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? அவள் ஒரு வினாடி கண்களை மூடி திறந்துவிட்டு சொன்னாள், காயத்ரிக்காக. கதிரேஷின் விழிகள் ஸ்டில் போட்ட மாதிரி நிலைத்தன. காயத்ரி? எஸ். காயத்ரியை உங்களுக்கு தெரியுமா? 3 கொலைகளை ஒரே நாளில் பண்ணின கொலைகாரின்னு எனக்கு தெரியும். மற்றபடி நான் அவளை பார்த்ததில்லை. அவளை பார்த்தது இல்லைன்னு சொல்கிறீங்க, அவள் ஒரு கொலைகாரின்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? எதுக்காக காரில் உட்காந்து அவளுக்காக வெயிட் பண்ணுறீங்க? அந்த காயத்ரி இந்த இடத்துக்கு வருவான்னு உங்களுக்கு யார் சொன்னது? வெரி சாரி மிஸ்டர் கதிரேஷ், உங்கள் கேள்விக்கெல்லாம் எனக்கு பதில் சொல்ல தெரியாது. என்னோட டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற ஐ அஃபிஷியல் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி போட்ட உத்தரவுப்படி உங்களையும் உங்கள் நண்பர் சத்யநாராயணனையும் கண்காணிக்க வந்திருக்கேன். நீங்கள்? கியூ பிரான்ச் போலீஸ் டிபார்ட்மெண்ட் சொன்னவள் தன்னுடைய அடையாள அட்டையை எடுத்து காட்ட கதிரேஷ் அவசர அவசரமாய் அட்டென்ஷனுக்கு வந்தான். ஸோ சாரி மேடம், நீங்கள் கியூ பிரான்ச்சுன்னு தெரியாமல் தேவையில்லாத வார்த்தைகளை உங்ககிட்ட உபயோகப்படுத்திட்டேன். Extremely sorry. இதில் சாரி கேட்க ஒன்றுமே இல்லை. காயத்ரியை பற்றி விசாரிக்கிறதுக்காக மெட்ராஸிலிருந்து கோயம்புத்தூருக்கு நீங்களும் மிஸ்டர் சத்யநாராயணனும் வரப்போகிறதா எங்களுக்கு தகவல் கிடைச்சதுமே எங்கள் டிபார்ட்மெண்ட் கொஞ்சம் அலர்ட்டுக்கு வந்தது. மெட்ராஸிலிருந்து வர்றவங்க 2 பேரையும் காயத்ரியோ அவளோட பாய் ஃப்ரெண்டோ ஃபாலோ பண்ணி கோயம்புத்தூருக்கு வரலாம்னு கெஸ் பண்ணோம். அந்த கெஸ் ஒர்க் இப்போது தப்பாயிடுச்சு. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் உங்கள் 2 பேரையும் கண்காணிச்சதில் யாருமே உங்களை ஃபாலோ பண்ணலை. மேடம், நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட் இப்படி ஒரு ஏற்பாட்டை பண்ணியிருக்கும்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. கோயம்புத்தூரில் நீங்கள் இருக்கிற வர உங்களை யாராவது ஃபாலோ பண்ணுறாங்களான்னு கண்காணிக்க வேண்டியது என்னோடய வேலை. என்னை பற்றி உங்ககிட்ட இன்னும் அறிமுகப்படுத்திக்கவே இல்லை. என்னோடய பேர் வள்ளியம்மை. பேர் பட்டிக்காட்டுத்தனமாக இருக்கேன்னு பார்க்குறீங்களா? சொந்த ஊர் சிவகங்கைக்கு பக்கத்தில் இருக்கிற காளையார் கோவில். தாத்தா வைரவன் செட்டியார் ஒரு சுதந்திர போராட்ட வீரர். அதனால் மாடர்னாக ஒரு பேர் வைக்காமல் சுதந்திரத்துக்காக போராடிய தில்லையாடி வள்ளியம்மையோட ஞாபகார்த்தமாக எனக்கு வள்ளியம்மைன்னு பேர் வச்சுட்டார். அப்படி பேர் வச்சதுனாலேயோ என்னவோ ரத்தத்தில் தைரியம் கொஞ்சம் அதிகமாகி போலீஸ் வேலையில் ஜாயின் பண்ணிட்டேன். காக்கி யூனிஃபார்மை போட்டுக்கும் போதும் சரி, தப்பு பண்ணவங்களை கோர்ட்டில் நிறுத்தி தண்டனை வாங்கி கொடுக்கும்போதும் சரி, மனசுக்கு ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. ஆனால் காயத்ரி விவகாரத்தை பார்க்கும்போது எனக்கு அவள் பேரில் ஏனோ கோபம் வரல. சரியான காரணம் இல்லாமல் ஒரு பெண் 3 பேரை துப்பாக்கி குண்டுகளால் தொலைச்சி எடுப்பாளா? ஏதோ வலுவான காரணம் இருக்குது. அதுக்காக சட்டத்தை அவளை கையில் எடுத்துக்கிட்டு தண்டனை தர்றது நியாயமே இல்லை மேடம். பார்க்கலாம், அந்த காயத்ரி போலீஸ் பிடியில் மாட்டினா பிறகு தான் எல்லா உண்மைகளும் வெளியே வரும். கதிரேஷின் செல்ஃபோன் கூப்பிட்டது. எடுத்தான். மறுமுனையில் சத்யநாராயணன் படபடப்பாய் கேட்டான். கார் மோகினியை மடக்கிட்டியா? மடக்க போய் சல்யூட் வைக்க வேண்டியதாயிடுச்சு. என்னடா சொல்கிற? நீ உடனே புறப்பட்டு வா. காயத்ரியோட பேரண்ட்ஸுக்கிட்ட என்கொயரி முடிஞ்சதா? முடிஞ்சது. காயத்ரி 3 கொலைகள் பண்ணிட்டு தலைமறைவாக இருக்கிற விஷயத்த சொன்னதும் 2 பேரும் இடிஞ்சு போயிட்டாங்க. அந்த அம்மாவுக்கு மயக்கமே வந்துடுச்சு. அந்த வீட்டில் காயத்ரியோட ஃபோட்டோ இருக்கா? இருக்குது, ஆனால் ரொம்பவும் பழைய ஃபோட்டோ. 7-8 வருஷங்களுக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோ. ஃபோட்டோவில் இருக்கிற காயத்ரிக்கும் இப்போ இருக்கிற காயத்ரிக்கும் நிறைய வித்தியாசம். பரவாயில்ல, அந்த பழைய ஃபோட்டோவை கொண்டு வா. சரி. கதிரேஷ் செல்ஃபோனை அணைத்து பாக்கெட்டுக்குள் போட்டுக்கொண்ட 5வது நிமிஷம் சத்யநாராயணன் காருக்கு வந்தான். காருக்குள் இருந்தது கியூ பிரான்ச் வள்ளியம்மை என்று தெரிந்ததும் சில வினாடிகள் ஆச்சரியப்பட்டு விட்டு இயல்பாய் பேச ஆரம்பித்தான். மேடம், இப்படி ஒரு போலீஸ் ஏற்பாட்டை நாங்கள் எதிர்பார்க்கல. காயத்ரியோட ஃபோட்டோவை கொண்டு வந்தீங்களா? இதோ எடுத்து கொடுத்தான். கதிரேஷும் வள்ளியம்மையும் ஃபோட்டோவை பார்த்தார்கள். பாவாடை தாவணியில் ஈர்க்கும் உடம்போடு ம் என்ற முகத்தோடு ஃபோட்டோவுக்கு போஸ் கொடுத்திருந்தாள் காயத்ரி. வேற ஃபோட்டோ இல்லையா? பள்ளிக்கூடத்தில் எடுத்த குரூப் ஃபோட்டோ ஒன்று கிடச்சது. சத்யநாராயணன் சொல்லிக்கொண்டே ஷர்ட் பாக்கெட்டில் இருந்த அந்த பழைய ஃபோட்டோவை எடுத்து கொடுத்தான். வள்ளியம்மை வாங்கி பார்த்தாள். 40 மாணவிகளுக்கு நடுவில் காயத்ரி தெரிந்தாள். சத்யநாராயணன், எஸ் மேடம். ஸ்கூல் டேஸில் காயத்ரிக்கு வெரி க்ளோஸ் ஃப்ரெண்டு யார்? பானுமதின்னு ஒரு பொண்ணு, அப்புறம் லதா. அந்த பொண்ணுங்களோட வீடு தெரியுமா? தெரியாது மேடம். அந்த பெண்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகி வேறு ஏதாவது ஊரில் செட்டில் ஆகியிருக்கலாம். இருந்தாலும் விசாரித்து பார்க்கறது என்கொயரிக்கு உதவும். பள்ளிக்கூட ரெக்கார்ட்ஸில் அட்ரஸ் கிடைக்கலாம். முயற்சி பண்ணி பார்த்துட்டு காலையில் 10 மணி சுமாருக்கு கியூ பிரான்ச்சுக்கு வாங்களேன். ஹை ஆஃபீஷியல்ஸுக்கிட்ட உட்காந்து பேசிடலாம். Yes madam. நான் கிளம்பட்டுமா? இது off the records duty. Regular duty 8 மணிக்கு. சரியா 8 மணிக்கு ஸ்பாட்டில் இல்லைன்னா மெமோ கொடுத்துடுவாங்க. கியூ பிரான்ச் ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு தெரியுங்களா கதிரேஷ்? தெரியும் மேடம். ரெட்ஃபீல்ட்ஸு தானே? கரெக்ட். சரியாக 10 மணிக்கெல்லாம் வந்துடுங்க.
இருவரும் தலையாட்ட அம்பாசிடர் கார் புறப்பட்டது. வேகத்தை கொஞ்சம் கொஞ்சமாய் அதிகரித்து மெயின் ரோட்டுக்கு வந்து பைபாஸ் ரோட்டில் திரும்பியது. வள்ளியம்மை இடது கையை நீட்டி காரின் டேஷ்போர்டை திறந்து அந்த செல்போனை எடுத்தாள். ஆட்காட்டி விரலால் டயல் எண்களை தட்டிவிட்டு காதுக்கு கொடுத்தாள். மறுமுனையில் ரிங் போய் ரிசீவர் எடுக்கப்பட்டது. ஒரு பெண் குரல். ஹலோ காயத்ரி, நான் வள்ளியம்மை.